Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை 18. கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் என்றேனோ வண்புதுவை நகர் கோதையைப் போலே. பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானை பற்றுதல் வேண்டும். அதற்காக நப்பின்னை பிராட்டியை எழுப்புகின்றனர். அவ்வாறு எழுப்பும்போது நடுநிசியில் வந்து எழுப்பினால் கதவு திறக்க முடியுமோ என்கிறாள் நப்பின்னை. கோழிகள், அதிலும் எங்குமுள்ள கோழிகள் கூட்டமாக வந்து எங்களைப் போல உன் வாசலில் வந்து அழைக்கின்றன. விடிந்தமைக்கு இந்த அடையாளம் போதாதோ என்கிறாள். உள்ளுரைப் பொருள்: கரை காண ஒண்ணாத முக்குணத்திற்கு தக்கபடியான பல சாஸ்திரங்கள் அறியத்தக்கவை. காலமோ மிக குறைவு, இடையூறுகள் பல. ஆகையால் பாலுடன் கலந்த நீரை பிரித்து பாலை பருகும் அன்னம் போல் சாஸ்திரங்களில் சாத்விகர் கருத்துக்கு தக்கபடி சாரமானதை சேத்தனன் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்றும், சாஸ்திரங்களில் சாரமற்றதையும் குறைந்த சாரமுள்ளதையும் அதிக சாரமுள்ளதையும் விட வேண்டியது. கீழ்ச்சொன்ன எல்லாவற்றையும் காட்டிலும் மிக அதிகமான சாரமுள்ளதையே கடலில் அமுதத்தைப் போலே ஆதரிக்க வேண்டியது என்று இங்கனே அநேக சாஸ்திரங்களில் ஓதப்பட்டிருப்பதால் சாத்வீகர்கள் சாரதமமானவைகளையே கொள்ளத்தக்கவர்கள் ஆகையாலே அவர்களை கோழி என்றது. மேலும் கோழியானது சர்வோத்தர சத்துவகுணம் நிரம்பியிருக்கும் காலத்தை உணர்த்தும். அதுவும் சாத்விகருக்கு உபலக்ஷணம். கோழியைப் போல் சர்வரையும் சர்வோத்தர காலத்திலே உணர்த்தி சாரதம சாஸ்திரத்தை ஊட்டுபவன் ஆச்சாரியனே ஆவான். அத்தகைய ஆச்சாரியன் காலாகாலத்திலே உணர்த்த வேண்டும். அவற்றையெல்லாம் உணர்த்தி எங்களை புருஷகார பூத்தையான உன்னிடம் நப்பின்னையிடம் அழைத்து கொண்டு வந்து உன்னை அடையா நின்றான் கான் என்றபடி.
அன்றியும் இகலோகத்தோடு பரலோகத்தோடு வாசியற எங்கும் புருஷகார பூத்தையான உன்னையே ஆச்சாரியர்கள் அழைப்பது. பிரகிருத்தமான உணவையூட்டி வளர்த்த தாயாகிற நீயே அப்ராகிருத்தமான பகவத் அனுபவமாகிற உணவையையும் உன் குழந்தைகளுக்கு ஊட்ட வேண்டும் என்று கடை திறவாய் என்றது. ஐதிஹ்ய நிர்வாகச் சாயை. எம்பெருமானார் தினமும் மாதுகரத்திற்கு பிக்ஷைக்கு எழுந்தருளும்போது திருப்பாவையை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே வருவார். ஒரு நாள் பிக்ஷைக்காக பெரிய நம்பி திருமாளிகைக்கு எழுந்தருள கதவு தாழிடப்பட்டிருந்தது. உள்ளே இருந்து பெரிய நம்பியின் மகளான அத்துழாய் ஓடி வந்து கதவை திறக்க, அப்போது எம்பெருமானார் உந்து மதகளித்தன் என்ற பாசுரத்தை அனுசந்தித்துக் கொண்டிருந்தார். செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என்ற திருப்பாவை வரிகளை எம்பெருமானார் சொல்லவும், அதே நேரத்தில் அத்துழாய் தன் வளை கரங்களால் கதவை திறக்கவே எம்பெருமானார் அவளை நப்பின்னை பிராட்டியாகவே நினைத்து கீழே விழுந்து வணங்கிவிட்டார். உடனே அவள் தன் தந்தையிடம் நடந்ததை தெரிவிக்க பெரிய நம்பி எம்பெருமானாரை பார்த்து, சீயா, உந்து மதகளித்தன் அனுசந்தானமோ என்று கேட்டாராம். இதனால் இப்பாட்டு எம்பெருமானார் மிகவும் விரும்பியிருந்த பாட்டு என்று கூறுவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
உந்து மதகளீற்றன் ஓடாத தோள்வலியன் உந்து மதகளீற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளேன பின்னாய் கந்தம் கமழும் குழலே கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனதான் மாதவி. பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவி பந்தார் விரலே உண்மை துணன் பேர் பாட செந்தாமரை கையால் சிறார்வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரும் பாவாய். உந்து மதகளீற்றன் ஓடாத தோள்வழியன் உந்து.